மயில் டிவி நேயர்கள் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த தீபாவளி வந்து விபத்தில்லா தீபாவளியாக வந்து கொண்டாடணும். மது அருந்தாமல் குழந்தைகளோடு இருந்து இந்த தீபாவளியை மிகவும் சிறப்பான முறையில் மக்கள் கொண்டாட வேண்டும் என்பதே என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள். அதுதான் ஒரு ஆசை. ஏன்னா தீபாவளி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நிறைய விபத்துகள் ஏற்படுகிறது. மது அருந்துவிட்டு வாகனம் ஓட்டுவது, இதில் வந்து நம்ம காவல்துறைக்கு வந்து பெரிய ஒத்துழைப்பு கொடுக்கணும் காவல்துறைக்கு. ஏன்னா காவலர்கள் வந்து தங்களுடைய குடும்பங்களை வந்து நம்ம அவங்க குடும்பங்களோடு இருந்து தீபாவளி கொண்டாடாமல் உங்களுக்காக, அதான் எப்படின்னா நமக்காக, நம் மக்களுக்காக ரோட்டில் இருந்து காவ காப்பாங்க. அவர்களுக்கு இடையூறு இல்லாமல் மது அருந்தாமல் இந்த தீபாவளியை வந்து விபத்து இல்லாமல் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி தாழ்மையோடு வந்து கேட்டுக்கொள்கிறேன்.
ஆனால் இப்போ எல்லா தெரு பேர்களுக்கு வந்து ஜாதி பேர்களை நீக்கிறாங்க. இதை உங்க கருத்து என்னன்னு சொல்லுங்க.
இல்லை, அது வந்து என்னன்னா உயர்நீதிமன்றத்தில், மதுரை உயர்நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடுத்து அதுக்கு தடை வாங்கி அந்த வழக்கறிஞரை நான் வந்து மனதார வந்து பாராட்டுறேன். உண்மையிலே வந்து ஜாதிய பெயர் நீக்கணும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு வந்து தொடர்ந்து, அதாவது பிசி எம்பிசி மக்களிடையே வெறுப்பை வந்து சம்பாரிச்சிட்டே வர்றாங்க. அது முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியுமா தெரியாதானாலும் தெரியாது. ஏன்னா உளவுத்துறை கொண்டு சரியான ரிப்போர்ட்டை கொடுக்கலன்னு தான் நான் சொல்லுவேன். இது மிகப்பெரிய பின்னடைவை வந்து வந்து திமுக அரசாங்கத்துக்கு ஏற்படுத்தும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. முத்துராமலிங்க தேவர் அப்படிங்கிற முத்துராமலிங்கனார் அப்படின்னு சொல்லி மாத்திருக்காங்க. அவருடைய கையெழுத்து தான் முத்துராமலிங்க தேவர்னு அவர் வந்து கெஜெட்ல இருக்கு. ஆனா முத்துராமலிங்கனார் அப்படின்னு சொல்லி தைரியமா போட்டிருக்காரு, வந்து நீக்கியிருக்காங்க. இதெல்லாம் வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அனைத்து மக்களுடைய மனசுலையும் ஈட்டி போல ஒவ்வொரு விஷயங்களும் பாஞ்சுக்கிட்டே தான் இருக்கு. இதை கொண்டு போய் உளவுத்துறை எப்படி இன்னும் முதல்வர்கிட்ட சேர்க்காம இருக்காங்க அப்படிங்கிறதும் வந்து தெரியல. முழுக்க முழுக்க பட்டியலின மக்களுக்கு மட்டுமே ஆதரவா இந்த அரசாங்கம் வந்து செயல்படுற மாதிரி அவங்க தோட்டத்தை உண்டு பண்ணி கொண்டு போயிட்டாங்க. அந்த அளவுக்கு கொடுமைகளும் வந்து நடைபெறுகிறது.
அந்த உயர்நீதிமன்றமே வந்து அதுக்கு தடை விதிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா, எப்படி காலனிகள் பெயரை எல்லாம் பேர் மாத்திரம் எல்லாம் ரேஷன் கார்டுல இருந்து அப்புறம் வந்து ஆதார் கார்டுல இருந்து ஒட்டுமொத்த மக்களும் ஒவ்வொரு பெயரையும் மாற்ற வேண்டிய சூழ்நிலை வருமே. அப்போ இதெல்லாம் நம்ம மக்கள்கிட்ட கருத்து கணிப்பு கேட்கணுமே. அப்படி கேட்காம யாரோ ஒருத்தர் சொல்றதுனாலதான் முதல்வர் வந்து இதை அறிவிச்சிருக்காரு. அந்த இது இது சம்பந்தமாக தொடர்ந்து அடுத்த அவர் ஆணவ கொலைக்கு எதிராக, அதாவது எப்படின்னா பட்டியலின தலைவர்கள் என்ன சொல்றாங்களோ அதைத்தான் முதல்வர் கேட்கிற சூழ்நிலை இருக்காருன்னு நான் சொல்லி நினைக்கிறேன். அதனால இதெல்லாம் வந்து அனைத்து சமூக மக்களுக்கும் பொதுவானவர் தான் முதல்வர். அதை உணர்ந்து அவர் தன்னுடைய பொறுப்புல செயல்படணும் அப்படின்னு சொல்லி தலைமையோடு கேட்டுக்கொள்கிறோம். எந்த காரணத்தை கொண்டும் தெருக்களில் ஜாதி பெயர், தேவர் என்பது ஜாதி பெயரே இல்லை, அது வந்து பட்டம். அதையே இன்னைக்கு எல்லா இடத்துலையும் வந்து நீக்கிறதுக்கான எந்த அறிவிப்பு விட்டாலும் நேர தேவமாற்று தான் வர்றாங்க அதிகாரிகள். ஏதாவது அரசாங்கம் ஒரு அறிவிப்பு விட்டுச்சுன்னா நேர தேவமாறு தான். அதாவது அந்த பள்ளிகளில் ஜாதி பேர் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு வெளியிட்டுச்சு. அதை சமூக நீதி வந்து கூடமாக மாற்றணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே நேராக கள்ளர் பள்ளிக்கு வந்தாச்சு. நேராக அங்கே வந்து கள்ளர் பள்ளி எங்கே இருக்குது, மறவர் பள்ளி எங்கே இருக்குது, அகமுடையார் பள்ளி எங்கே இருக்குது, இப்படி வந்து முக்குள தேவமாரிட்டு தான் நேராக வர்றாங்க. அதனால இது வந்து முழுக்க முழுக்க முக்குளத்தவர்களுக்கு எதிரானதா இந்த மாதிரி அறிவிப்புகள் வந்து வர்றதா நாங்கள் நினைக்கிறோம். அதனால மாண்புமிகு முதல்வர் இதில் வந்து சரியான கவனம் செலுத்தி இது போன்ற வரலாறு அழிப்புகளையும் அடையாள அழிப்புகளில் ஈடுபடக்கூடாதுன்னு சொல்லி பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழக அரசு புதிதாக கட்டப்படுற கட்டிடங்களுக்கு ஃபுல்லாகவே முதல்வரோடைய அவங்க அப்பா பேரை தான் சொல்கிறாங்க. ராமநாதபுரத்தை பொறுத்த வரைக்கும் இருக்கிற அனைத்து அரசு செயல்படுகிற அனைத்து கட்டிடங்களும் இடங்கள் வந்து ராமநாதபுரம் சமஸ்தானத்துக்கு பாத்தியப்பட்ட இடங்களா இருக்கு. ஆனாலும் அந்த புதிய பேருந்து நிலையம் கட்டின இதில் அவங்க அப்பா பேர் வச்சிருக்காங்க. இதுக்கு உங்களோட கருத்து?
அது நம்ம அந்த மக்களுடைய ஒற்றுமையில ராமநாட்டில் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான தேவமார் இருக்கும். மக்கள் ஒற்றுமையில மக்கள் எழுச்சியோடு வந்து பேசலை. நான்லாம் போய் பேசிட்டு தான் வந்தேன். தம்பி பாலமுரளி வந்து முரளி அதுக்காண்டி நிறைய வந்து போராட்டம் நடத்தான் தம்பி. அது தம்பியை கைது பண்ணிட்டாங்க. யார் குரல் கொடுத்தா யார் பேசினா, இப்படி ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறதுனால நம்ம ஒரு சில விஷயத்தை சாதிக்க முடியல. அது அங்கே உள்ள திராவிட கட்சியில் உள்ள மாவட்ட செயலாளர் அவர் தான் சொல்லியிருக்கணும். ராமநாதபுரம் சமாஸ்தானத்துல தான் பள்ளிக்கூடத்துல இருந்து இடங்கள்ல இருந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து எல்லாமே சேதுபதி மன்னர் கொடுத்த இடம். அவர் இடத்துல பஸ் ஸ்டாண்டை கட்டிட்டு அவர் பேர் தான் நம்ம வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் தான் வந்து சிபாரிசு பண்ணியிருக்கணும். ஏன் மறுபடியும் இப்போ மறுபடியும் அவர் வந்து வருவார் எல்லா பக்கமும் தேவை மாதிரி. நான் வந்து கரெக்டாக எலெக்ஷன் வந்தோடனே நான் தேவர்னு சொல்லிட்டு வருவார். அது மாதிரி அவருக்கு தானே ஓட்டு போட போறாங்க. அந்த நிலைமை இருக்க தண்டியும் இந்த மாதிரி நிகழ்வுகள் வந்து நடக்கும். காலத்தின் கட்டாயம், காலம் ஒரு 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 காலம் வரும்ல, அப்போ எல்லாமே சரியாகும்.
இன்றைய தமிழ் சினிமா வருங்கால இளைஞர்களை வாழ வைக்குமா, இல்லை வேறு பாதைக்கு அழைத்து செல்லுமா?
அனைத்து படங்களையும் சொல்ல முடியாது. எல்லா படங்களுமே ஒரு சில படங்கள் வந்து சினிமாக்கள் வந்து தற்போது காலத்தின் கட்டாயத்தை உணர்ந்து இளைஞர்களுக்கு வந்து சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நல்ல நல்ல படங்கள்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு சில இயக்குனர்கள் ஜாதி வெறியோடு பழைய வன்மத்தை தூண்டி இவனுங்கெல்லாம் ஒன்று சேரக்கூடாது, பழைய பகையை இப்போ ஞாபகப்படுத்தி நம்மளாம் இப்படி வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லி இப்போ பழைய பகையை தூண்டுவதற்காண்டி ஒரு சில இயக்குனர்கள் சம்பாதிக்கிறதுக்காண்டி பண்றாங்க. அந்த மாதிரி இயக்குனர்களுக்கு கவர்மெண்ட்டும் ஆதரவு கொடுக்காங்க. மாதிரி நம்ம அரசாங்கமே ஆதரவு கொடுக்கும்பொழுது மாதிரி இதில் கருத்து சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. அதனால இளைஞர்கள் கவனமா முன்னால் உள்ள பகையெல்லாம் மறந்துட்டு நல்ல நிலைமையில நாம கம்பெனிகளையும் காலேஜ்களையும் காலேஜில் படிக்க போய்கிட்டு இருக்கேன், கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கிறான். அதெல்லாம் கெடுக்கிறதுக்காண்டி ஒரு சில இயக்குநர்கள் வந்து தவறு பண்றாங்க சம்பாதிக்கிறதுக்காண்டி. அதை இளைஞர்கள் தான், நம்ம தான் மக்களாகிய நம்ம தான் வந்து அந்த மாதிரி படங்களை புறக்கணிக்கணும்.